மானக்கஞ்சாற நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவர். இவர் கஞ்சாறு எனும் ஊர், தற்போது ஆனதாண்டவபுரம் என்னும் வளம் மிகுந்த ஊரிலே இவர் பிறந்தார். அவர் பரம்பரையாக அரசர்களுக்கு சேனாதிபதி பதவி வகிக்கும் வேளாளர் குடியில் பிறந்தவர். செல்வவளம் மிக்கவர். சிவனடியார் வேண்டுபவற்றை அவர் வேண்டுமுன் குறிப்பறிந்து கொடுப்பவர். சிவனடியார்களுக்கு அன்னதானம் செய்தும் வாழ்ந்தார். கஞ்சாறர் பேறு பல பெற்றவராயிருந்தும் பிள்ளை பேரில்லாத குறையொன்றிருந்தது. குறை தீர இறைவனை வேண்டி பிரார்த்தித்தார். இறையருளால் அவர்தம் மனைவியார் பெண் மக ஒன்றை பெற்றெடுத்தார். பிறந்த அப்பெண் பேரழகுடன் வளர்ந்து திருமணப் பருவம் எய்தினார். கஞ்சாரர் குடிக்கு ஒத்த சேனாதிபதி குடியில் தோன்றிய ஏயர்கோன் கலிக்காமர் என்னும் சிவநேசச் செல்வருக்கு அச்செல்வ மகளை மணம் பேசி முகூர்த்த நாள் குறித்தனர். கஞ்சாறு மணக்கோலம் பெற்றது. மணமகனாக கலிக்காமர் மணமுறு சொலிக்க கஞ்சாரூர் எல்லையை வந்தடைந்தார். திருமண ஊர்வலம் கஞ்சாறு நகருக்குள் வருவதற்கு முன் கஞ்சாரரது சிந்தையுள் உறையும் சிவபெருமான் சிவனடியார் வேடம் பூண்டு அவர்தம் திருமனைக்கு எழுந்தருளினார். அவர் திருக்கோலம் கண்டு மங்கள நாளில் எழுந்தருளியது மானக்கஞ்சாரர் மனமிக மகிழ்ந்தார். அவரை அன்போடு பணிந்து ஆசனமளித்தார். சிவனடியார், இங்கு நிகழும் மங்களச் செயல் என்ன என்று கேட்டார். அடியேன் பெற்ற மகளது திருமணம் எனக் கஞ்சாரர் கூறினார். உடனே மங்களம் உண்டாகுக என சிவனடியார் வாழ்த்தினார். கஞ்சாரனார் திருமணக் கோலம் பூண்டிருந்த மகளை அழைத்து வந்து சிவனடியாரை வணங்கச் செய்தார். திருவடியில் வீழ்ந்து வணங்கிய மணமகளது கருமேகம் போன்ற கூந்தலை பார்த்து சிவனடியார், இது நமது பஞ்சவடிக்கு ஆகும் எனக் கூறினார். உடனடியாக நாயனார் ஒரு கத்தியை எடுத்து ஒரு கணம் கூட யோசிக்காமல் தனது மகளின் தலையில் இருந்த முடியை வெட்டி சிவனடியாரிடம் கொடுத்தார். சிவனடியார் மீது கொண்ட அதீத பக்தியில் அவர் தனது ஒரே மகளை சிதைக்கிறார் என்பதையும் மணமகன் அவளை ஏற்றுக்கொள்ள மறுக்கக்கூடும் என்பதையும் கூட கருத்தில் கொள்ளவில்லை. துறவியின் வடிவத்தில் இருந்த இறைவன் உடனடியாக மறைந்துவிட்டார். அவர் நாயனாருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் தரிசனம் அளித்து அவர்களை ஆசீர்வதித்தார். இவரது சன்னதி மயிலாடுதுறை அருகில் ஆனதாண்டவபுரத்தில் உள்ளது.